வணக்கம். ஒலிம்பிக் ஹாக்கி போட்டியானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இதில் இந்திய அணியானது குரூப் 16 சுற்றில் தகுதி பெற்று தற்பொழுது காலிறுதிப் போட்டிக்கு முன்னேறிய நிலையில் காலிறுதிப் போட்டியில் வந்து பார்த்தோமேனால் இங்கிலாந்து அணியை தோற்கடித்து தற்பொழுது அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறி இருக்கிறது. குறிப்பாக 52 ஆண்டுகளாக ஆஸ்திரேலியா அணியுடன் வெற்றி பெறாத நிலையில் 52 ஆண்டுகளுக்கு பின்பு ஆஸ்திரேலிய அணியுடன் வந்து இந்திய அணி வெற்றி பெற்று வந்து இங்கிலாந்து அணியுடன் தற்பொழுது காலிறுதிப் போட்டியில் மோதியது. மிகவும் பரபரப்பாக நடைபெற்ற இந்த போட்டியில் இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகள் முதல் பாதியில் 1-1 என்ற புள்ளி கணக்கை பெற்றது. குறிப்பாக இந்தியா ஒரு புள்ளியும் இங்கிலாந்து ஒரு புள்ளியும் பெற்றன. மூன்றாவது கால் மணி நேரத்தில் இந்த புள்ளியானது எடுக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து ஷூட் அவுட் முறை கடைபிடிக்கப்பட்டது. இதில் 4 கோல்களை இந்திய அணி அடித்தது. இங்கிலாந்து அணி பார்த்தோமேனால் 2 கோல்களை மட்டுமே அடிக்க முடிந்தது. இதில் கோல் கீப்பர் ஸ்ரீஜஸ் அவர்கள் அபாரமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். குறிப்பாக இந்திய வீரர்கள் வந்து பார்த்தோமேனால் நல்ல பலமான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். தடுப்பாட்டத்தில் விளையாடி தற்பொழுது இந்திய அணியை அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறி கொண்டு சென்றிருக்கின்றனர். இந்திய அணியானது இறுதிப் போட்டிக்கு சென்று விட்டால் எப்படியும் ஒரு பதக்கத்தை வென்று விடலாம். குறிப்பாக தங்கம் அல்லது வெள்ளியை பெறுவதற்கான அந்த வாய்ப்புகள் இருக்கிறது. அரையிறுதியில் எந்த அணியுடன் மோத போகிறது என்பது இன்னும் நாளைக்குள் தெரிந்துவிடும். அதன் பின்பு அரையிறுதிப் போட்டியில் இந்திய அணி எந்த நாடுடன் விளையாட இருப்பது என்பது தெரிய வரும். அதன் பின்பு இறுதிப் போட்டியும் நடைபெற இருக்கிறது. இந்திய ஹாக்கி ரசிகர்கள் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த தேசமே எதிர்பார்க்கக்கூடிய இந்த போட்டி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த போட்டியாக பார்க்கப்படுகிறது. தற்பொழுது வரை இந்தியா 3 வெண்கல பதக்கங்கள் மட்டுமே வென்றிருக்கக்கூடிய நிலையில் ஹாக்கி போட்டியில் வெள்ளி அல்லது தங்கம் பதக்கம் வெல்லுமா என்று மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் தற்பொழுது புள்ளி பட்டியலில் இந்தியா 50வது இடம் அங்கம் வகிக்கிறது. அப்படி வெற்றி பெற்று விட்டால் பல இடங்கள் முன்னேறி செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக முதல் 40 இடங்களுக்குள் செல்வதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. இது ஒட்டுமொத்தமாக இந்திய ஹாக்கி அணியை சார்ந்துதான் இருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் இந்திய ஹாக்கி அணி வீரர்கள் இந்தியாவிற்கு பதக்கங்களை வென்று தருவார்களா என்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. அரையிறுதிப் போட்டியில் சென்று விட்டாலே பதக்கம் வெல்வது உறுதியாகி இருக்கிறது குறிப்பிடத்தக்கது.